வணக்கம் ஆரிய நட்புகளே, நகரமே சகோதர சகோதரிகளே, எல்லாருக்குமே காலை வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியையும் அதிர்ச்சியை விட பேரதிர்ச்சியை உண்டு பண்ணும். அவ்வளோ விஷயங்கள் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன், நல்லா கேட்டுக்கங்க. இவ்வளவு நாள் பொறுத்த வரைக்கும் போதும், இனிமே பொங்கியலு மனோகராகிற கதையாத்தான் நான் சூர்யா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதாவது இவ்வளோ நாள் வரைக்கும் போனால் போகுது, என் பொண்டாட்டி தானே, பாவமாக இருக்கே, அவளும் எங்கே போவா, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப நானும் இறக்கப்பட்டு ஏதோ தெரிஞ்சும் தெரியாமல் உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி எடுக்கிற ஒரே முடிவு, எனக்கும் சூர்யாவுக்கும் ஒரே எதிரி, பரம எதிரி, ஜென்ம எதிரி, அது சுமி மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. சுமியை பற்றி இனிமேல் நான் வந்து கழுவி கழுவி ஊற்றுனாலும் கவலைப்பட போகிறதில்ல. நான் கழுவி ஊற்றுறேன்னு இல்லையோ, சூர்யா கழுவி கழுவி ஊற்றுவான். ஏன்னா நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு சிவனேன்னு ஒரு வழியில் போய்கிட்டு இருக்கோம்ல. உன் வழிக்கு குறுக்க வர்றோமா, இல்லை உன்னைய பற்றி பேசுகிறோமா, இல்லை ஏதாவது வீடியோவில் வந்து உன்னைய வந்து தப்பான வார்த்தைகளை சூர்யா சொல்கிறாளா? அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துக்கிட்டு சமையல் வேலையும் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அவள் பாட்டுக்கு இருக்கா. நான் பாட்டுக்கு இப்போ சொந்த குரலில் பாட்டு பாடிக்கிட்டு மக்களை மகிழ்விச்சுக்கிட்டு நான் காமெடியாக பேசிக்கிட்டு நான் போகிறேன். ஆனால் நீ போடுற அட்டகாசம் ஆட்டம் இருக்கே, அடாடாடாடாடா அடங்க மாட்டேங்கிறியே. ஒரு அளவு தான் நாங்களும் பொறுத்து போவோம். இன்றைக்கெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ கூட நான் நினச்சிருந்தா நேற்று மாதிரி சூர்யா வீட்டில் அங்கேயே உட்காந்து நாங்கள் ரெண்டு பேர் வீடியோ போடுறதுக்கு எங்களால் முடியும். ஆனால் நான் வேணான்ட்டேன். எப்பா நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் போய் அவளை கழுவி ஊற்றுறேன், நீ வந்து என்ன வேணாலும் அவளை பேசு, நீ கழுவி ஊற்று, நான் அவளை கண்டுக்கிற போகிறதே கிடையாது. நீ வந்து எனக்காக தான் நீ இவ்வளோ நாளாக பயந்துக்கிட்டு இருக்க. ஐயையோ சிக்கா சங்கடப்படுவார், அவர் பொண்டாட்டியை பற்றி பேசுனா ஒரு வார்த்தை இல்லைன்னா ஒரு வார்த்தை முன்ன பின்ன நான் பேசுவேன், சிக்கா நீ எதுவும் வருத்தப்பட மாட்டியே அப்படின்னு என்கிட்ட கேட்டான். வருத்தமே படமாட்டேன், தாராளமாக கழுவி ஊற்றுன்ட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு சுமியோட செயல்பாடுகள் <clears throat> ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. நானும் பல தடவை சொல்லிட்டேன், என் வீடியோ வச்சு ட்ரோல் பண்ணாத அப்படின்னா வேணும்னே என் வீடியோ வச்சு ட்ரோல் பண்ணுறது என்னையவே. அதை விட பார்ட்டு ஒன்று பார்ட்டு டூ, காலையில் ஒரு இருபது நிமிஷம் கழுவி ஊற்றுறது, மத்தியானத்துக்கு மேலே ஒரு இருபது நிமிஷம் கழுவி ஊற்றுறது, நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழுவி ஊற்றுறது. ஆக மொத்தத்தில் நீ வந்து திருந்த மாட்ட. உனக்கு கொடுத்த வாய்ப்பை பூரா நீ வந்து நாசப்படுத்திக்கிட்ட. இனியும் வந்து உனக்கு வந்து நான் ஜால்ரா கூட்டிக்கிட்டு உன் பின்னாலேயே வந்துக்கிட்டு கூச்சா தூக்கிக்கிட்டு திரிவே நினைக்கிறியா? பண்ணவே மாட்டேன். முறைப்படி என்னென்ன நடக்க போகுதோ அது பூரா இனிமே தான் நடக்க போகுது. உனக்கு நலுங்கு சீமந்தை வச்சு சீர்வரிசையோடு உனக்கு டாட்டா கார்டை போட்ட நேரம் நெருங்கிருச்சு. ஜீவானம்சத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்க. நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி உனக்கு இந்தா அப்படியே தூக்கி போடுறேன், கவ்விக்கிட்டு கதறிக்கிட்டு ஓடிக்கிட்டே இரு. அவ்வளவுதான் உனக்கு கொடுத்த மரியாதை. இனியும் உன் கூட இருந்துக்கிட்டு நாளைக்கு வந்து நீ என்னை தூக்கி போடுவ, என்னுடைய கடைசி காலத்தில் என்னை பார்ப்ப அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா உனக்குன்னு சொல்லி நீ வந்து அடிக்கடி இப்போ உதயா உதயான்னு சொல்லி பாட ஆரம்பிச்சிட்ட, இனி சுத்தப்படாது. ரைட்டா? முறைப்படி இனிமேல் உனக்கு வக்கீல் நோட்டீஸு வீட்டுக்கு வரும்.
யார் தடுத்தாலும் சரி, உங்கள் அப்பா வந்தாலும் சரி, இல்லை உன் மகனை அனுப்பி விட்டாலும் சரி, இல்லை உன் சொந்தக்காரங்க வந்தாலும் சரி, யாருக்கும் நான் கட்டுப்பட போகிறது கிடையாது. என் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. <clears throat> போதும் போதும்னு பார்த்தேன். சரி, பொண்டாட்டி முக்கியம்னு நேசித்தேன், நினச்சேன், கண்ணீர் விட்டேன், காலில் கூட உழுகாத குறையாக கெஞ்சினேன். ஆனால் எல்லாத்தையும் உதாசீனப்படுத்திட்டு எனக்கு என்ன மசுருன்ட்டு நீ போயிட்ட. அப்படி இருக்கும்போது உனக்காக வாழ்கிறத விட என் கூட என்னை நம்பி வந்தவருக்கா பற்றியா ஆறு வருஷமா அவளுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து போக்கிக்கிறேன். அவளுக்கே உழைச்சி கொடுக்குறேன், அவளுக்கே சம்பாரித்து கொடுக்குறேன், அவளுக்கே எல்லாம் செய்கிறேன். அவள் தான் இனிமேல் என் உடல் பொருள் ஆவி உலகம் எல்லாமே அவள் தான். அந்த முடிவுக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நீ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, திராணி இல்லை, உன் வழியை பார்த்துட்டு போயிட்ட. எத்தனை வருஷம் ஆனாலும் புருஷனுக்காக காத்திருக்கிறவ தான் பொண்டாட்டி. ஆனால் நீ வந்து பொண்டாட்டி கிடையாது, நீ ஒரு போண்டாட்டி. ஒருத்தன் போண்டாட்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் கூட உடனே போய் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறவன். அதனால் உன்னைய இனிமேல் நான் கை கழுவுறதா முடிவு பண்ணிட்டேன். முறைப்படி வக்கீல் நோட்டீஸு வீட்டுக்கு வரும், கையெழுத்தை போட்டு கொடு, ஜீவானம்சம் எவ்வளோங்கிறத சொல்லு. என்னால் முடிஞ்சது அதை நான் நிர்ணயிக்கக்கூடாது, கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதுபடி போவோம். அதே மாதிரி இனிமே வாட்டர் can காசுலேருந்து வக்கீலுக்கு கொடுக்குற பீஸு வரைக்கும் எல்லாமே நீ தான் கொடுக்கணும். இனிமேல் என்கிட்ட இருந்து பத்து காசு கேட்கக்கூடாது. குடல், குந்தாலி, ஈரல், மயிறு, மட்டை எதுவும் வாங்கி தர மாட்டேன். நல்லது பொழுது வாங்கி கொடுக்க மாட்டேன். நல்ல நாள் பெரிய நாளுக்கு வீட்டுக்கு வரமாட்டேன். ஏன்னா வந்ததுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதையை தான் நான் பார்த்தேனே. இதே புது புது வருஷம் ஒரு நாள் போய் சூர்யா கூட வேளாங்கண்ணிலையும் நாகூருக்கும் திருநள்ளாருக்கும் போனேங்கிற காரணத்துக்காக என்னைய வந்து நீ வந்து பொங்கலுக்கு வீட்டுக்கு வந்தவொடனே உதாசீனப்படுத்திட்டு மொட்டை மாடியில் போய் ஒன்றரை மணி நேரம் நின்று எவங்கிட்டையோ, யாருக்கிட்ட பொம்பளை ஆள் கூட கிடையாது, எவனோ ஒருத்தன் ஆம்பளை ஆளுக்கிட்ட போய் நீ ஒன்றரை மணி நேரமாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்க. நானும் உட்கார்ந்ததுக்கு ஊழு கொட்டிக்கிட்டு நீ என்ன தான் பேசிட்டு எப்போ தான் வர்றேன்னு சொல்லி வெயிட் பண்ணி கடைசி வரைக்கும் வராமல், பச்சை தண்ணி கூட அள்ளி கொடுக்காம, ஒரு காப்பி போட்டு கொடுக்காம, வாங்கிட்டு வந்த மீனையும் இறாலையும் சமைக்காமல், என்னைய சமைக்க சொல்லி அதுக்கு வெள்ளைப்பூடு வெங்காயம் உரிச்சு கொடுக்காம என்னை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி எனக்கு அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டேன். அப்படி இருந்தால் அதுக்கப்புறமும் நான் உனக்காக கண்ணீர் விட்டேன், உனக்காக காதல் பாட்டெல்லாம் போட்டேன். என்னை பார்த்து ஒரு மேகம் ஜன்னல் சாத்தி விட்டு போகும்னு. அதுக்கு நீ ம என்னைய மதிக்கலை, உன் மனசை இறங்கலை. அதுக்கப்புறம் இன்னமும் கா காலில் விழுகாத குறைய டூயட்டு பாட்டாக போட்டு உனக்கு தூது விட்டேன். அது போக ரைடு வித் சிவிக்கு மூலியமாகவும் உனக்கு சமாதானம் கொடியை பறக்க விட்டேன். எல்லாத்துக்கும் நீ அல்வா கொடுத்துட்டு இன்னைக்கு இன்னொருத்தன் வேணுங்கிறதுக்காக அவங்ககிட்ட போய் அல்வாக்குன்றதுக்கு தயாராகிட்டேன். உதயகுமார் என்ற உதயா, அதுவும் தெரியும், அதுதான் உண்மையான பேர். நீ மக்கள் முன்னால் அப்படியே வந்து போலி வேஷம் போடுறங்கிறது தெரிஞ்சிருச்சு. கேட்டால் என்ன சொல்லுவ? அவர் ஒழுக்கமாக இருக்காரா, பொண்டாட்டி கூட இருக்காரா, கூத்தியா கூட போய் அவர் ஆட்டம் போடும்போது நான் ஏன் அவங்களுக்காக இருக்கணும் அப்படிங்கிற. நான் ஒன்று சொல்லவா, என் வாழ்க்கை முடிஞ்சு போன வாழ்க்கை, எனக்குன்னு சொல்லி இனிமேல் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு சம்பாரித்து கொடுத்தாச்சு, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்தாச்சு, பிள்ளைக்கு ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணும்போது கூப்பிட்டீங்கன்னா வந்து ஆசீர்வாதம் அச்சதை போடுறதுக்கு நான் ரெடி.
தகப்பேங்கிற முறையில் நிக்கா ரிஜிஸ்டரில் கையெழுத்து போடுறதுக்கு நான் ரெடி. இது போக எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு பணம் வேணுமா, எல்லாம் நான் தர்றேன். அது என் மகனுக்காக, உனக்காக கிடையாது. இனி உனக்காக நான் கூட நினச்சிருந்தேன், சரி சூர்யாவுக்கு ஒரு அஞ்சு பவுனில் நம்ம செயின் வாங்கி கொடுக்க போகிறோம், அதே மாதிரி சுமிக்கும் ஒரு பத்து பவுனில் செஞ்சு கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் இனிமேல் அது நடக்காது. என் கையிலேருந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட உனக்காக நான் ஆர்டர் கொடுக்க போகிறது கிடையாது. எல்லாமே என் அழகு தேவதைக்கு தான் பூட்டி அழகு பார்ப்பேன். உன்னை இனிமேல் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டேன். ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் இனிமே என்னைய பொறுத்த வரைக்கும் அது காவியம். அதனால் அந்த காவியத்துக்கு தான் நான் எல்லாமே செய்ய போகிறேன். உன்னையே தான் இனிமேல் ஒதுக்கி வைக்கிறேன். இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நீ தான் எங்களுடைய பரம எதிரி, ஜென்ம விரோதி. அதனால் உனக்கும் எனக்கும் இனிமேல் சம்மந்தம் இல்லை. இது இன்னும் ஒன்று, வக்கீல் நோட்டீஸ் நான் அனுப்ப வேணாம் அனுப்ப மாட்டேன்னு சொல்லி உனக்கு டவுட் இருக்கா? இன்றைக்கி என்ன தேதி? இருபதா இருபத்தி ஒன்றா? குடியரசு தினம் முடிஞ்சு இருபத்தாறு குடியரசு தினம் முடிஞ்சு இருபத்தி ஏழாம் தேதி உன் வீட்டுக்கு ஒரு போஸ்ட்டு வரும். போஸ்ட்மேன் வந்து கதவை தட்டுவார். அம்மா வீட்டில் யார் இருக்கா மேடம் பாரு, என்னன்னு வெளியே வருவேன். அதிர்ச்சியான தகவல் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதை விட உனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். வக்கீல் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு கோர்ட்டில் சந்திப்போம் எதாக இருந்தாலும். இனிமேல் உனக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. இதை நான் வந்து சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? சில பேர் சொல்லுவாங்க இப்படி தான் சொல்லுவீங்க, அப்புறம் வந்து சூர்யா வந்து உங்களை ஏதாவது ஒன்று பண்ணினாலோ, உங்களை மூக்கை உடச்சி விட்டாலோ, மண்டையை பிடிச்சி சுவத்தில் மோதினாலோ, கொட்டையை கடிச்சு வச்சாலோ, திடீர்னு நீங்கள் திருப்பி வந்து போய் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட தான் அடைக்கலம் போவீங்க, உங்களுக்கு அம்மாவும் இல்லை அப்படிம்பீங்க. அவள் கையால் அடிபட்டு செத்தாலும் சாவேனே தவிர சுமி கையில் போய் இனிமேல் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன். எனக்கு என்ன பிரச்சனைனாலும் அடிபட்டால் நானே மருந்து போட்டுக்கிட்டு என் தாய் வீட்டில் வந்து எப்படி வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி அடித்தா அந்த பொண்டாட்டி வந்து அம்மா வீட்டுக்கு போய் ஆறுதலை தேடுறாங்களோ அதை மாதிரி சூர்யா என்னை அடித்தா எங்கள் அம்மா வீட்டில் வந்து எங்கள் அம்மா கிட்ட ஆறுதலாக அழுது கண்ணீர் விட்டுட்டு அந்த காயம் ஆறுற வரைக்கும் இங்கே இருந்து காயத்தை ஆற்றிட்டு திருப்பியும் சூர்யா வீட்டுக்கு தான் போவேனே தவிர இந்த எதிரி சுமியை தேடி நான் போகவே மாட்டேன். இது உறுதி உறுதி உறுதி. ஏன்னா இவளுக்கு என்ன நினப்புன்னு சொல்லவா, இவங்க ரெண்டு பேரும் எத்தனை நாளைக்கு தான் அப்படி ஒற்றுமையாக இருந்துருவாங்க? இது வந்து எத்தனை நாளைக்கு இந்த படம் ஓடும்? இந்த இந்த சூர்யாவுடைய மனநிலை எப்படி இருக்கும்? காசு கொடுத்தா ஒரு பேச்சு, காசு கொடுக்கலன்னா ஒரு பேச்சு பேசுகிறவ, ஏதாவது ஒரு சண்டை இவங்களுக்குள்ளே வராமையாக போயிடும். கண்டிப்பாக அன்னைக்கு நம்ம வீட்டு வாசலை தேடி வருவார், அப்போ விளக்கு மாற்று கொண்டு சாத்தலாம் அப்படிங்கிற பிளானில் தான் சுமி இருக்குது. நான் ஒன்று சொல்லவா, இனி எங்களுக்குள்ள சண்டையே வராது. நீங்கள் பகல் கனவு காங்க வேண்டியதுதான். ஏன்னா தப்புங்கிறது எதனால் வந்துச்சு, சண்டைங்கிறது எதனால் வந்துச்சு? நான் வந்து உன்னைய தேடி வந்ததுனால, உன்னைய வந்து தெரிஞ்சும் தெரியாமல் உன்னைய பற்றி லைவில் வந்து புகழ்ந்து பேசுனதுனால, ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொன்னதுனால, சந்தன காட்டுக்குள்ளே பாட்டு பாடுனதுனால, இப்போ நான் பாட்டுக்கு என் ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்னு சொல்லிட்டு இவளுக்கு பாடிட்டு போகிறேன், சுந்தரி கண்ணால் ஒரு சேதின்ட்டு. அதனால் இனிமேல் நீ நினைக்கிற சண்டையும் வராது, எங்களுக்குள்ள மண்டை உடையும் ஆகாது, ரத்த காயமும் ஆகாது. நாங்கள் எப்படி ஜாலியாக போகணுமோ, ஜாலியாக வீடியோ போடணுமோ அப்படி போவோம். உன்னைய கழுவி ஊற்றுறதுக்கு நான் பெர்மிஷன் கொடுத்துட்டேன் சூர்யாவுக்கு. இனிமேல் அவள் அடங்க மாட்டான். அவள் ஏற்கனவே ஒரு அடங்கா பிடாரி. இதில் இப்போ நீ வந்து அவளை சும்மா கிடக்கிற சி சிங்கப்பெண் சூர்யாவை சொரிஞ்சு விட்டுட்ட. நடமாடு நயன்தாராவை அவள் தேலில் வந்து கொடுக்க பிடிச்சி நோண்டி விட்டுட்ட. இனி அந்த கொடுக்கு சும்மா இருக்குமா? உன்னைய பொடுக்குன்னு போடும், பார்த்துக்கிட்டே இருக்கிய. இனி அவளுடைய ஒவ்வொரு வீடியோவும் அனல் பறக்கும். உன்னைய கழுவி ஊற்றுறது தான் அவளுடைய முழு நேர குறிக்கோள். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இனிமே நீ ஐயோ அப்பா அம்மான்னு கதறிக்கிட்டு என் காலில் வந்து உளுந்தாலும் சரிதான், நான் கண்டுக்கிறவே மாட்டேன். இனி என் வழி சூர்யா வழி, ரெண்டும் வேற வழி. உன் வழி நாரி போன வழி, உதயகுமார் வழி. பேசாமல் நீ அங்கிட்டு பார்த்து உன் வேலையை பார்த்து நீ போ. உன்னை நீ எங்களை பற்றி பேசாதன்னு நான் பல தடவை வார்னிங் கொடுத்தேன், கேட்காம பழையபடி பழையபடி நீ பேசுன. அதுக்கு உண்டான பலனை இனிமேல் அனுபவிப்ப. அவள் சும்மாவே ஆடுவா சூர்யா. இப்போ காலில் வந்து ஜல் ஜல்னு சலங்கையை கட்டி விட்டுட்டேன். இனி அவன் ஆட்டம் நான் ஸ்டாப் ஆட்டம். இதை வந்து பார்த்து நீ திண்டாட்டம், உனக்கு பார்க்குற ஆடியன்ஸுக்கு கொண்டாட்டம். பார்ப்போமா? இன்னையிலேருந்து ஆரம்பம். இனி உனக்கு பதிலடி அவளே ட்ரோல் பண்ணுவா உன்னைய. நீ என்னடி அவள் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என் வீடியோ எடுத்து வச்சு எங்களை பேச விட்டு அதை கேட்டுட்டு கேட்டுட்டு கொக்கோ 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 கொக்கோன்னு சிரிக்கிற. இனி உன் சிரிப்புக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கணும், உன்னை எப்படி அழுக விடணுங்கிறது எனக்கு தெரியும். ரைட்டா? உன் வீக் பாயிண்ட் என்னங்கிறது எனக்கு தெரியும். எ எங்கே அடித்தா எங்கே வலிக்கும். பாப்பா நோகுதுன்னு ஒரு தடவை சொன்னதுக்கு தானே நீ அவளை கழுவி ஊற்றுன. இனி அவள் சொல்கிற வீடியோவில் பூராமே பாப்பா நோவுதுன்னு சொல்லுவா, சொல்ல வைப்பேன், நானே சொல்ல வைப்பேன். பார்த்துக்குருவோமா? இனி எங்கள் ஆட்டம் ஆரம்பம், சரியா? வேற லெவலில் ஆடுவோம். ஓகேவா? பாய்.